வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. இன்னைக்கு சண்டே. இப்போ கீழே போயிட்டு தம்பியை குளிப்பாட்டிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு மீன் எதனா வாங்கணும். கிழங்கா மீன் கேட்டிருக்காங்க. நம்மள எங்கே போனாலும் கிழங்கா மீன் தான் கேட்குறேன். அந்த வீடியோவில் கிழங்கா மீன் தான் காமிக்கிறேன். ஆனால் அது கிழங்கா கிடையாதுண்ணா, வந்து துமிலியா, துமிலி மீன் நீங்கள் வாங்கி வரீங்க. கிழங்கா மீன் சின்ன சின்னதாக இருக்கும். நம்மளுக்கு மீனை பற்றி ஒரு ஒரு இதுவும் தெரியாது நம்மளுக்கு. அது நல்லா இருக்கா, எவ்வளோ? ஐநூறுரூவா, சரி ஒரு அரை கிலோ கொடுங்க. இது எவ்வளோ? முந்நூறுரூவா, சரி அரை கிலோ கொடுங்க. ரேட் பார்கன் பண்ணுறது ரேட் பார்கன் பண்ணுறது நம்மக்கிட்ட கிடையாது. சரி போட்டோம். இப்போ ஒரு பெரிய ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஐநூறுரூவா ஃபீஸ் கேட்குறாரு. சார் ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா வாங்கிக்கோ சார்னு சொல்கிறோமா, கொடுத்துருவோம். மெடிக்கல் ஷாப்பில் போகிறோம், மாத்திரைலாம் டோட்டல் போட்டு வா மொத்தம் வந்து எழுநூறுவா ஆச்சுப்பா, ஆனால் ஒரு அறநூறுவா வாங்கிக்க நான் சொல்கிறோமா, சொல்கிறதில்ல. சரி அது மாதிரி நான் இதே நினச்சிக்க வேண்டியது. ஆனால் மெடிக்கல் ஷாப்பில் இந்த எம்ஆர்பி போட்டிருப்பாங்க, எம்ஆர்பி வாங்கிடலாம். மீனுங்கெல்லாம் எம்ஆர்பி கிடையாது, இருந்தால் தொல்லையே கிடையாது. இந்த மீன் எம்ஆர்பியாக சரி வாங்கிடலாம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பார்த்தேன் ஒரு வாட்டிக்கு, அம்மா நாத்தன்னா நாத்தா அவ்வளோ ஒரு நாற்று இருந்துச்சு ஒரு மீன். மீன் இல்லை சிக்கன் சிக்கன் வாங்கினேன். அப்பா அப்பா கொட்டு மோசம், வீடு நாரிச்சுங்க. வீடு ஊதத்தெல்லாம் ஏற்றி வச்சிருந்தோம். ஏதோ ஒரு ஆப்பில் என் பையன் ஆர்டர் பண்ணி தான் ஒரு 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 கிலோ சிக்கன் பண்ணியிருந்தான், எல்லாம் வராங்கன்ட்டு. ஓப்பன் பண்ணோடனே ஒரு பயங்கரமான ஒரு நாற்று, கெட்ட நாற்று இருந்துச்சு. அதுலேருந்து நான் ஆன்லைனில் வாங்குறதே விட்டுட்டேன். சிக்கன் நேர்லேயே போயிட்டு கட் பண்ணதை அப்படியே வாங்கிட்டு வந்துடுறேன், கஷ்டமும் நஷ்டமும். ஆன்லைனில் வாங்கினா நல்லா சிக்கன் பொத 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 பொதன்னு இருக்குது. நாம வாங்கினா எலும்பும் தோலுமா இருக்கும், அது எப்படின்னே தெரில. சரி வாங்க, பேசியிருந்தா பேசினே இருப்பேன். இங்கே இருக்கிற எல்லாம் முடிச்சுட்டேன். இப்போ கீழே போயிட்டு தம்பி குளிப்பாட்டு கடைக்கு போயிட்டு வரணும். நம்மளது விழா இப்படி தாங்க இருக்கும், டிஃப்ரெண்ட்டாலாம் கிடையாது. கீழே போகிறது வர்றது கடைக்கு போகிறது இப்படி தான் நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கோம். அதுவும் நம்மளை பிடிச்சி கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் ஜோசியர் யாருன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்களா? நேற்று ஃபோன் பண்ணியிருந்தார் நம்ம ஜோதிடர் suresh babu, ரொம்ப ரொம்ப thanks. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காராம். அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் நிறைய பேர் வராங்க. நீங்கள் பண்ணி விட்டீங்க. நேற்று மட்டும் கிட்டத்தட்ட ஏழு பேர் வந்து என்கிட்ட பார்த்துட்டு போனாங்க. சில பேர் வந்து ஸ்வீட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks.
நான் வந்து கொஞ்சமாக படிச்சிருக்கேன். டேட் ஆஃப் பர்த் வச்சு பேரை வச்சு ஓரளவு சொல்ல முடியும். பட் அவர் வந்து அதில் பிஹெச்டி பக்காவாக சொல்லுவார். எனக்கு சில டவுட் இருந்தால் சில சில பேர் என்னால் சொல்ல முடியல. பேரே இல்லை, வெறும் டேட் ஆஃப் பர்த் மட்டும் கொடுத்துருக்கீங்க. அந்த பேரும் டேட் ஆஃப் பர்த்தை வச்சு தான் நான் பார்க்கணும். இல்லை, அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா அந்த ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. ரெண்டு அப்போ வாங்கிக்கோங்க. வேறு லெவலில் சொல்லுவார். அப்படியே அசந்து போயிடுங்க நீங்கள், அந்த மாதிரி சொல்லுவார். சரி, கீழே போகலாம் வாங்க. நான் தொண தொண பேசிட்டு இருப்பேன். அப்பாடி முருகா, இருக்க சில்லறை எல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னைக்கு கிளைமேட்டை வந்து கொஞ்சம் இங்கே ரூசியாக காணும். பால் சாப்பிட்டு போயிடுச்சு. திடீர்னு வரும், திடீர்னு வராத பால் அப்படியே இருக்கும் சாயங்காலம் வரைக்கும். ஒரு ஒரு சமயம் நிறைய ஃப்ரெண்டுங்க நினச்சது. ஓகே, கீழே போகலாம். ட்ரீ என்ன பண்ணுற என்ன பண்ணுற
சும்மா உட்கா.
சும்மா உட்கார. டிவி பார்க்கலையா? இந்த வாரம் உள்ள வரேன். ஞாயிற்றுக்கிழமை இல்லை, இவர் ஆஃபீஸர். ஞாயிற்றுக்கிழமைன்னா இவர் எழுத மாட்டார், படிக்க மாட்டார். ஆ படிப்பா படிப்பா, எழுத மாட்டான். இந்த உள்ள வரேன். சாயீஸ்வரா பரந்தாமா பர்த்தீஸ்வரா அநாத ரட்சகா ஆபத் பாண்டவா. ரெண்டு பேரும் விட்டு போயிட்டீங்க. சில சமயம் கோவம் வரும், சில சமயம் கஷ்டமாக இருக்கும். அப்பா இப்படி தூக்கி அடிச்சிருக்கான் பாருங்க. வாட்டர் பாட்டிலாம் தூக்கி தூக்கி அடிப்பான். எங்கள் ஆளை காணோம், அதுக்குள்ளே அங்கே போயிட்டாயா, அதுக்குள்ளே அங்கே போயிட்டாயா, ஏன் கடகன்னு அங்கே போயிட்டேன். வணக்கம் சொல்ல போறியா?
வணக்கம்.
ஏ நான் கேமரா அங்கே வச்சிடறேன், நீ ஆன் பண்ணிக்க கேமராவை. ஆ எப்படி நீ ஆன் பண்ணிட்டியா?
ம்
அதில் ஒரு சந்தோஷம். ஓகே, இந்த தண்ணி சொல்லுங்க, வேலையை பார்த்துங்க. சாயீஸ்வரா பரந்தாமா பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான்
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா அந்த அழகு நீ நீக்க அழகு நீக்கி காப்பி
அன்பு பாண்டவர் பாண்டவர்க்கு உரிமை.
நீக்கி காப்பி.
நிகழ்ச்சி காப்பி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூஞ்சி சேட்டை குயா கொத்தமல்லி மிளகு மிளகு அவாக்காய் பின் மாப்பழம் ஆப்பிள் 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 சாத்துக்குடி தேங்காய் மாங்காய் மாங்காய் கொத்தமல்லி கொய்யா ஆப்பிள் சிக்கப்பக்காய்
அம்மா சாய்ராமா அப்பா
சிக்
என்னாச்சு? ரொம்ப அடுத்து அது உடஞ்சிரும். ஆ
சிக்கப்பக்காய் பொட்டேட்டோ பொடி பொட்டு பொட்டு பொட்டோட்டோ பொடி முட்டை தோசை முட்டை முட்டை தோசை
அப்பா அப்பா ஓகே.
மப்பழம் தேங்காய் ம்
ஆ மாங்காய், திராட்சை, கொத்தமல்லி, ஆ இவ்வளோத்தையும் அவங்க சாப்பிட்டா என்ன ஆவாங்க?
மாங்காய் சேட்டை படப்பு கொத்தமல்லி
என்ன டும்மு
வயிறு
வயிறு டும். ரைட், ஓகே, நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். இன்னும் சொல்ல வந்தேனே, நேற்று நான் உனக்கு கேட்டேன் ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
ம்
உன்னை பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தேன், திரிஷா மாதிரி ஒரு பொண்ணை பாருங்க. ஏ ஏ ஏ ஏ சரி சரி, அப்புறம் நீயே சொல்லு, என்ன எந்த மாதிரி வேணும் பொண்ணு
ஆப்பு அம்மா ஆப்பு சூப்பர் பொண்ணு சூப்பர் கம்ரா
சொல்லு, அவங்ககிட்ட சொல்லு. நீ சொல்ல வேணாம் வேணாம், ஆஃப் பண்ணுறாத கீழே வந்துடும்.
ஆஃப் பக்கம் சும்மா நான் ஆஃபு.
டேட் சொன்னியா இன்னைக்கு?
பத்து ஏழு
ஆ மெசேஜ்.
பத்து ஏழு பத்தொன்று உண்டாயிரம் எட்டு பத்து நாலு சுப்ப நாள்.
ஆ ரைட், ஓகே. இன்னைக்கு வந்து ஆ இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். இன்னைக்கு வந்து நேற்று நம்ம விஷ் பண்ண இல்லையா ஒருத்தருக்கு பர்த்டே.
ம்
ஐயோ இருங்க, பேர் நான் பார்த்துல சொல்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. சரி, பர்த்டே இல்லை, வெட்டிங் டே. சாரி சாரி சாரி. அவங்க பையன் பிரணவ் பிரணவ் ஒரு நிமிஷம் இருங்க.
நீ பொம்மா போ
இன்று திருமண காணும் பாலசுந்தரம் ராஜேஸ்வரி அவர்களுக்கு happy wedding anniversary. Bala Sundar
Bala Sundara
ah Sundara Rajeswari
Raju
வரி.
வட்ரி.
ஹாப்பி கல்யாணம் டே.
அப்பே கல்யாணம் டே.
அவங்க பிரணவ் ஹவுஸ் சொல்லு. பிரணவ் ஹ- பிரணவ் பிர now.
பேட்ரா Now.
Hi.
I.
Surya wish பண்ணுறா இல்லையா? சூர்யா பார்க்க வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு கூப்பிடு.
வெட்டவாக.
எப்போ வருவீங்க கேளு.
எப்போ?
ஆ, அப்புறம் காயத்ரி சிஸ்டர் ஒரு ஹாய் சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க பாருங்க.
கயாச்சிக்கா.
ஆ, காயத்ரி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ எவ்வளோ கூப்பிட்றான் பாருங்க காயத்ரி அக்கான்ட்டு.
கயாச்சிக்கா.
ம்
நாளைக்கு.
ம் நல்லா இருக்கீங்களா? ஃபோன் பண்ண சொல்லு அக்காவை உனக்கு.
ஃபோன்.
அந்த அக்கானாச்சும் ஃபோன் பண்ணுவாங்க உனக்கு. வேறு எந்த அக்காவும் ஃபோன் பண்ண மாட்டாங்க. ஓகே, பை பை சொல்லு, பை சொல்லு. ஃபோன் நம்பர் இருக்குல்ல உனக்கு? அக்கா காயத்ரி அக்கா தெரியும் ஃபோன் நம்பர்.
ஆ
பாய்.
பாய்.
சரி, நான் கடை போட்டு வந்துட்டேன். ஆ, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஆ பாய் பாய்.